தனுசு ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பமே திங்கக்கிழமையிலிருந்தே சந்திராஷ்டமம். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 10:38 மணிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருது. அப்ப திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். திங்கட்கிழமை காலை முழுவதுமே சந்திராஷ்டமம், செவ்வாய்க்கிழமை முழுவதுமே சந்திராஷ்டமம், புதன்கிழமை அதிகாலையில 2:23 வரைக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமத்துல ஏதாவது நடக்குங்களாயா? தேய்பிரையா தான் இருக்கிறாரு, 8ல போய் அவர் மறைஞ்சிருக்கிறார். ஆனா இப்பதான் அஷ்டமி நவமி திதிக்கு வந்திருக்கிறார். அதனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காதுங்க. இருந்தாலும் திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தனுசு ராசிக்காரர்கள் எந்த விதமான ஒரு முடிவையே எடுக்க தேவையில்லாத நாளாக இருக்குங்க. ஏன்னா 8ல போய் சந்திரன் தேய்பிரையா மறையிறதுனால பணங்காசு விஷயத்துல கொஞ்சம் நம்பிக்கையா இருங்க. யார்ட்டையும் நம்பிடாதீங்க. ஷூரிட்டி கையெழுத்து, அந்த கையெழுத்து, இந்த கையெழுத்துலாம் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை போடாதீங்க. யாருக்கும் தர்றதா ப்ராமிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரியான விஷயத்துல கவனமா இருங்க. ஓடிபி சொல்றது, அந்த லிங்க் அழுத்துறது, இந்த லிங்க் அழுத்துறது, உங்களை வந்து இது டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், அந்த பார்சல் ரிட்டர்ன் ஆயிடுச்சு, இந்த பார்சல் ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னு செல்போன்ல வரக்கூடிய ஃபேக் தகவல்கள் எதுவுமே நம்ப தேவையில்லாதனால இந்த நாட்கள் ஃபர்ஸ்ட் திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இருக்குது. புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த 4-5 நாட்களுக்கும் மனசு கொஞ்சம் அமைதியா இருக்கும். ராசியை குருபார்க்கக்கூடியது, ராசியிலேயே செவ்வாய் வலுத்திருப்பது, கொஞ்சம் பதற்றமா இருப்பீங்க. என்ன பதற்றமா? துரு துரு துருன்னு இருப்பீங்க. இதை செய்யலாம் அதை செய்யலான்ற மாதிரியான பதற்ற அமைப்புகள் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் அப்படியே தள்ளி வச்சுட்டு எதையும் பொறுமையா நிதானமாக பார்க்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. முதல் 2 நாட்களை தவிர அதுக்கடுத்து அப்படியே நடக்கக்கூடிய மீதி 5 நாட்கள்ல தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், பிள்ளைய பத்தி கவலைப்பட்டது கொஞ்சம் பரவாயில்ல, கௌரவம் போயிடுமோ இந்த இடத்துல பேரை கெடுத்துக்குவோமோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இடங்கள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். கட்டிட தொழில் செய்யக்கூடிய, ரியல் எஸ்டேட் பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பிற்பகுதி 4 நாட்களும் பெரிய அளவுல நல்லா இருக்கக்கூடிய வாரமாகத்தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. தனுசுக்கு முதல் 2 நாட்களை தவிர நல்ல நாட்களாகவே வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க இந்த வாரம்.